கரூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தொகுதிக்குட்பட்ட திருக்கூர்ணம், லந்தக்கோட்டை, கரிக்காலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மாரியப்பன் கோயிலில் சாமி தரிசனம் செய்த வேட்பாளர் செந்தில்நாதனுக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேசிய செந்தில்நாதன், மக்கள் பாஜக மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளதாக கூறினார். தங்கள் கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக எழுதியளித்து வருவதாகவும் செந்தில்நாதன் தெரிவித்தார்.
இப்போ வரிசையாக வந்துட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையுமே கோரிக்கை எழுதி கொடுக்குறாங்க. அதில் முக்கியமான கோரிக்கை வந்து பஸ் வசதி இல்லை இது வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை. தொகுப்பு வீடுகள் பராமரிக்கவே இல்லை. முப்பது ஆண்டு காலமாக தொகுப்பு வீடுகளை பராமரிக்கவே இல்லை. அப்புறம் சுகாதாரம் மருத்துவமனையை நம்ம கண்டிப்பாக உடனடியாக இங்கே ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த ஊராட்சிக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அதனால மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி முழுவதுமாக நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். நரேந்திர மோடி அவர்கள் ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நூறு சதவீத வெற்றியை நாங்கள் உறுதி செய்துள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.